சேனல் நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இன்றைய பதிவு தில்லைவிலாகம் ராமர் கோயிலுக்கு ஒரே கேம்பஸில் அருகாமையிலே உள்ள ஏழாயிரம் ஆண்டுகள் பழமையான சிதம்பரேஸ்வரர் உமையாம்பாள் அம்மா சமேத மிக பழமையான ஆலயத்தை பார்க்க போகிறோம். இவ்வாலயத்தினுடைய சிறப்பு என்னவென்றால், இங்கு ராமர் வந்து வழிபட்ட சிவஸ்தலம். இங்குள்ள நடராஜர் ஸ்படிகத்தினால் ஆன ஸ்படிகத்தினால் ஆன நடராஜர். இந்த நடராஜரை நாம் தரிசனம் செய்யும் பொழுது நமக்கு ஏற்பட்டுள்ள பஞ்ச மகா பாவங்கள் அனைத்தும் விடுதலையாகிவிடும். இந்த ஆலயத்திற்குள் வருவது என்பது அவ்வளவு பெரிய எளிதல்ல. சிவபெருமானினுடைய ஆசீர்வாதம் கிடைத்தால் மட்டுமே இவ்வாலயத்திற்குள் வர முடியும். மேலும் இவ்வாலயத்தினுடைய சிறப்புகள் பற்றி ஆலயத்தினுடைய குருக்கள் ஐயா அவர்கள் நம்மோடு பகிர்ந்து கொள்வார்கள். ஆலயத்தினுடைய சிறப்புகள் பற்றி சொல்லியிருந்தீங்க.
யூடியூப் சேனல் பேர்
Vaani Sri aanmegam.
Vaani Sri ஆன்மீக நேயர்களுக்கு தில்லைவிலாகம் ஸ்ரீ நடராஜர் த ஆலயத்தில் இருந்து குருக்கள். இந்த ஆலயம் வந்து மிக சிறப்புமிக்க ஆலயம். ஒரு ஏழாயிரம் வருடங்களுக்கு மேலே பழமையான மிக தொன்மையான ஆலயம். இந்த ஆலயத்தில் வாஞ்சிதார்த்த பிரதா என்று சொல்லக்கூடிய வண்ணம் சுவாமி அமைந்துள்ளார். வாஞ்சிதார்த்த பிரதா என்றால் நமது வேண்டுதலை சுவாமியிடம் முறையிடும் பொழுது அந்த வேண்டுதலுக்கான ஆயத்த ஆயத்தமாக சுவாமி நமக்கு தினமும் அனுகிரகத்தை வேண்டுதல் அதி விரைவிலே நடைபெற வேண்டிய ஆசைகளை நமக்கு இந்த ஆலயத்திலிருந்து சுவாமி வழங்கி கொண்டே இருக்கிறார். இரண்டாவதாக பை பஞ்சமகா பாவங்கள் என்று சொல்லக்கூடிய ஐந்து விதமான பாவங்களை இந்த ஆலயம் போக்கக்கூடியதாக உள்ளது. அது பஞ்சமகா பாவங்களில் முதல் பாவமாக இருக்கக்கூடியது பசுமாட்டை வதைப்பதும் பசுமாட்டை துன்புறுத்துவதும் நம் இந்து தர்மத்திற்கே விரோதமான செயல். அப்படிப்பட்ட செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு அவர்கள் ஆயுள் முழுக்க பல ஆலயம் சென்று சேவிக்கின்ற புண்ணியத்தை ஒரே நொடியில் இழந்து அதற்கு நிகராக பத்தாயிரம் மடங்கிற்கு மேலாக உரிய பாவத்தை பெறுகிறார்கள். அதனால் பசுவையோ அதை ச பசுவை வதைப்பதோ பசுவை துன்புறுத்துவதோ நம் இந்து தர்மத்திற்கு விரோதமான செயல். அந்த செயலில் ஈடுபடுறவருக்கு பாவ விமோச்சனம் என்பதே கிடையாது. இரண்டாவதாக இருக்கக்கூடிய பாவம் பார்த்தீங்கன்னா நமக்கு நிலம், அதாவது நம்ம ஒருத்தர்கிட்ட இருக்கக்கூடிய நிலத்தை நம்ம வந்து அபகரிக்கக்கூடாது. அந்த நிலத்தை அபகரித்தாலும் நமக்கு நிலத்தினால ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிறைவாக ஏற்படுது. மூன்றாவதாக இருக்கக்கூடிய பாவங்கள்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் நீங்கள் அணிந்திருக்கக்கூடிய தங்க நகைகளையும் இல்லை நீங்கள் தவறவிட்ட தங்க நகைகளையும் தனக்கு அதை எடுப்பவர்கள் அவருக்கு சொந்தமாக்கிக்க கூடாது, தங்க நகைகளை அபகரிக்கக்கூடாது. அப்படி தங்கத்தால் அவர்கள் தங்கத்தினால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் நிறைவாக நமக்கு ஏற்படுது. நான்காவதாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி இறந்தாலும் சரி, சூரிய உதயத்திற்கு அப்புறம் இற இறக்கிறவாலும் அன்றைக்கு மாலையே அவர்கள் அந்த சூரிய அஸ்தமனத்துக்குள்ளார எடுத்து விட வேண்டும். அப்படி எடுக்காமல் விடுறச்ச நமக்கு இருபத்தோரு தலைமுறைக்கு பிரேத சாபம் எனக்கூடிய சாபம் நமது வம்சத்திற்கு வந்து சேர்கிறது. இந்த பாவத்திற்கும் பாப விமோச்சனங்கிறது கிடையாது. ஐந்தாவதாக இருக்கக்கூடிய பாவம் பார்த்தீங்கன்னா, அப்படி இறக்கிறவாளுக்கு சரியான முறையில் திதி காரியங்கள்லாம் சரியான முறையில் நம்ம செய்ய வேண்டும். அதை செய்யாத தவறுற பட்சத்தில் இருக்கக்கூடிய இந்த ஜென்மால பிதுர் சாபம், பிதுர் தோஷத்தோடு நமக்கு இருக்கக்கூடிய இந்த ஜென்மாவானது நமக்கு இருக்கின்றது. இந்த பிதுர் சாபம் பிதுர் தோஷத்தினாலேயே அடுத்த ஜென்மாவிர அடுத்த ஜென்மம் நமக்கு பிதுர் ஜனன ஜென்மமாகவே நமக்கு கிடைக்கின்றது. இப்படிப்பட்ட ஐந்து விதமான பஞ்சமகா பாவங்களுக்கும் நமக்கு பரிகாரம் கிடையாது. இதற்கு பரிகாரம் என்பது ராமர் பூஜை செய்த சிவாலயத்தையோ இல்லை ராமர் பூஜை செய்த நடராஜனையோ பார்க்கறது தான் ஒரே விசேஷமாக சொல்லி சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. அப்படிப்பட்ட ஸ்தலங்களில் இந்த இந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய சிதம்பரேஸ்வரர் எனப்படும் சிவலிங்கத்தையும் நடராஜர் நடராஜர் மூர்த்தியையும் ராமபிரான் இரண்டு முறை வந்து தரிசித்ததாக ஐதீகம் சொல்லப்படுகின்றது. இந்த ஆலயம் காத்தல், அழித்தல், படைத்தல், உருவாக்குதல், அருள்தல் ஆகிய ஐந்து விதமான படைப்புகளும் இந்த ஆலயத்தில் இருந்து இந்த ஆலயத்தில் இருந்து தான் தொடங்க தொடக்கம் சேவிக்கப்பட்டு என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. இந்த ஆலயம் ஏழாயிரம் வருடங்களுக்கு மிக பழமையான ஆலயமாக உள்ளது. இந்த ஆலயத்தில் மற்றொரு சிறப்பு, இந்த மற்ற ஆலயங்களில் எல்லாம் தீபமானது கிழக்கு நோக்கி ஏற்றப்படும். ஆனால் இந்த ஆலயத்தில் பொறுத்தவரை தெற்கு நோக்கி மட்டுமே தீபங்கள் அனைத்து தீபங்களும் ஏற்றப்படுகின்றன. காரணம், இந்த ஸ்தலத்தில் இந்த ஸ்தலத்திற்கு யமபயம் என்பதே இந்த ஸ்தலத்தில் கிடையாது. இந்த ஸ்தலம் வந்து யமனிற்கா யமனிற்கு இந்த ஸ்தலத்தில் உள்ளே வர அனுமதி கிடையாது. மற்ற நவகிரகங்கள் ஐந்து பஞ்சபூதங்களும் நடராஜருக்கு நடராஜர் உள்ளே ஐக்கியமாக இருக்கக்கூடியது. இந்த ஸ்தலத்தினால் எந்த விதமான நவகிரக தோஷமோ எந்த விதமான பஞ்சபூதங்களால் ஏற்படக்கூடிய தோஷமோ அந்த ஸ்தலத்திற்குள்ளே நமக்கு கிடையாது. அனைத்து அனைத்து ச நவகிரகங்களும் அனைத்து ஜீவராசிகளும் அனைத்து தெய்வங்களும் நடராஜர் உள்ளே ஐக்கியமாக இந்த ஸ்தலத்தின் உள்ளே இருக்கின்றார்கள். இந்த ஸ்தலத்தில் மிக முக்கியமாக சொல்லப்படக்கூடியது மற்ற ஆலயத்தில் இருக்கக்கூடிய பைரவருக்கும் நமது ஆலயத்தில் இருக்கக்கூடிய பைரவரும் மிக சிறப்பான பைரவர். இங்கே உள்ள பைரவருக்கு வாகமாக வாகனமாக சிம்ம வாகனமாக காட்சி தருகின்ற பைரவர் ஸ்ரீ சிம்ம கால பைரவர் என்பதே இந்த பைரவரின் முழு திருநாமமாகும். இந்த ஆலயத்தில் உமையாம்பாள் அம்பா சிதம்பரேஸ்வரர் உமையாம்பாள் உமையாம்பாள் திருமணத்திற்கும் குழந்தைக்கும் உடனே, அதாவது சுவாமியை வேண்டிய உடனே நமக்கு அதற்கான ஆயத்த பணி இறைவனிடமிருந்து நமக்கு கிடைக்கின்றன. இப்படி பல சேவிக்கப்பட்ட ஆலயம் தில்லை விலாகம் என சொல்லக்கூடிய தில்லை வனம் என்று சொல்லக்கூடிய இந்த ஆலயம் அமைந்திருக்கக்கூடிய பகுதி தில்லை விலாகம். திருத்துறைப்பூண்டி டு முத்துப்பேட்டை செல்லும் வழியில் கோபால சமுத்திரத்தில் இற இறங்கி இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலேயே இந்த ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் மற்றொரு சிறப்பு, ராமபிரானையும் நடராஜ பெருமானையும் ஒரே நேரத்தில் ஒரு சேர தரிசிக்க இந்த ஆலயத்தில் சிறப்பு தரிசனமாக காட்சியளித்து கொண்டிருக்கிறார்கள். வேறு எந்த ஆலயத்திற்கு சென்றாலும் அந்தந்த இறைவர்களை அந்தந்த ஸ்தலத்தில் மட்டும்தான் தரிசிக்க முடியும். இந்த இந்த ஆலயத்தில் இருந்து நடராஜ பெருமானையும் சிவ ராமபிரானையும் ஒரே நேரத்தில் தரிசிக்க முடியும். பக்க அருகிலேயே இருக்கக்கூடிய ராமஸ்தலத்தில் இருந்து ஸ்ரீ ராம ராம் ராமன் கோயிலிருந்து ராமனை தரிசித்தவாறு மேற்கு பக்கம் திரும்பி நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு நடராஜர் காட்சி அளிக்கின்றார். அது அதற்போலவே இந்த ஸ்தலத்தில் ஒரே நேரத்தில் இரு தெய்வங்களையும் நம்ம மும்மூர்த்திகளில் இருவரை நமது தில்லை விலாகத்தில் நமது நிறைவாக நம்ம நாம் சுவாமியை தரிசிக்க முடியும். இந்த ஆலயத்தில் காலை எட்டு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் தினசரி தினசரி நடை திறக்கப்படுகின்றன. அனைத்து பூஜைகளும் இந்த ஆலயத்தில் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த ஆலயம் கிட்டத்தட்ட ஏழாயிரம் வருடங்களுக்கு மேல் பழமையான ஆலயம் என்று நமக்கு சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த ஆலயத்தில் மூலவராக இருக்கக்கூடிய நடராஜ பெருமான் கருங்கல் விக்கிரகங்கள் அல்லாது ஐம்பொன் விக்கிரகங்களாகவே சுவாமிகள் காட்சி நமக்கு அறி அளிக்கின்றார்கள். இந்த ஆலயத்தில் நடராஜ பெருமான், சிவகாமி, மாணிக்கவாசகர் மற்றும் ஒரு சிறப்பு, இந்த ஆலயத்தில் ஸ்படிகலிங்கம் உள்ளது. ஸ்படிகலிங்கம் அபிஷேகம் தினசரி காலை எட்டரை மணி முதல் ஒன்பதரை மணிக்குள் ஸ்படிகலிங்கம் அபிஷேகம் தினசரி நமக்கு சுவாமி காட்சி அளிக்கின்றார். நன்றி.
மிகவும்.